Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப பெரிய சைஸ் ப்ளவுஸ், அதாவது 46 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு. ஸோ இவங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்ட்ரைட் கட்டில் போடுறேன். ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் அப்படின்றப்போ ஏன் ஸ்ட்ரைட் கட்க்கு போகிறோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து கப் ஷேப் வந்து நமக்கு ரொம்ப பஸ்ட்டு தெரியணும் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நான் ஸ்ட்ரைட் கட் வந்து போடுறேன். ஸோ அவங்களும் அதை தான் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி, நம்ம எப்போதுமே வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ்க்கு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் இதில் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இவங்களோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, 46. இதை வந்து நம்ம வந்து 4ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 46 அப்படின்றது செஸ்ட் ரவுண்டை நம்ம டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் எடுக்கும்போது 42 ப்ளஸ் 4 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் 46. 46ஐ 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 11.5 கிடைக்கும். ஸோ அந்த 11.5 தான் வந்து எடுத்துக்க போகிறோம். அந்த அளவு, அந்த 11.5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு இருக்கிறது, அந்த இது இருந்தால் போதும். அதை தான் நம்ம வந்து அந்த அளவு மட்டும் எடுத்து மடிச்சுக்க போகிறோம். அதாவது 11.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக விடுவோம் இல்லையா எக்ஸ்ட்ரா, அந்த அளவு, அது ரெண்டையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ 11.5 இன்ச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ் 1.5 அப்படின்னு சேர்த்தோம்னா 13 இன்ச்சு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து எல்லா பக்கமுமே வந்து ஈவனாக 13 இன்ச்சு இருக்கா அப்படின்றத பார்த்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இப்போ நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா இந்த சைடு ஒரு கிளாத் வந்து தனியாக இருக்குது இல்லையா, ஃபோல்ட் பண்ணது போக எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த கிளாத்தை வந்து நம்ம எப்போதுமே வந்து ஸ்லீவ் கட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய நமக்கு வந்து கம்மியான கிளாத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒருவேளை அவங்களே அவங்களோட ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா கிளாத்தும் ஈவனாக பத்தும், உங்களுக்கு தையலும் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம மறுபடியும் மார்க் பண்ணுறது எல்லாமே கீழே எப்போதும் போல் 1.5 இன்ச்சில் தையல், இது வந்து நான் லைனிங் ப்ளவுஸ் தான். ஸோ அதனால் நான் 1 இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். அதே நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து 1 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் அப்படின்றப்போ ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு அதுதான் வந்து ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். கிராஸ் கட் கூட ஈஸியாக போட்டுடலாம், ஸ்ட்ரைட் கட் போடுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பேக் நெக், பேக் ஹைட்டை பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச். அவங்க ஹைட்டாகவும் இருப்பாங்க, ஃபேட்டாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால் 15 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங். ஸோ மொத்தமாக சேர்த்து 15.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். உங்களோட ஹைட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தையலுக்காக is allowance அப்படின்றது தையலுக்காக வர்றது. அந்த is allowance வந்து நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். கீழே வந்து 1 இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த 1 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்காகவும், மேலே விட்டுருக்க அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காகவும். நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு, அது வந்து ரெடியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்காங்க. அவங்களோட ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு வந்து is allowance தையலுக்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ 3/4 இன்ச்சு அப்படின்றது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை, ப்ளஸ் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு கால். அதுக்காக தான் நான் வந்து 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ அது 3 ப்ளஸ் 3.75 3.25 எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பேக் ஹைட்டு. பேக் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். Next armhole height. Armhole height வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு எப்போதும் போல தான். மேலே 3.25 எடுத்திருந்தேன் இல்லையா, அதே 3.25 கீழேயும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாத்தும் பத்தும், அதே மாதிரி கரெக்டாக எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இவங்க 46 இல்லையா, அதனால் ஆம்கோல் ஹைட்டும் பெருசாக தான் இருக்கும். ஆம்கோல் ஹைட் வந்து 6.5. நெக்ஸ்ட்டு செஸ்ட் ரவுண்ட் ஆல்ரெடி பார்த்தது தான் 11.5 இன்ச்சு. ஸோ 11.5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டது தான், அந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ அதே 11.5 கீழேயும் வச்சுக்கோங்க, ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருங்க. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு, பேக் நெக்கு ரெண்டுமே வந்து ரவுண்ட் நெக் தான். Back neck, round neck. So round neck வேணும் அப்படின்றனா நான் வந்து சிடி வச்சு தான் எப்போதுமே ட்ரா பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டும் ஆம்கோல் ரவுண்டும் வந்து சிடி வச்சு தான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு 10.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வரணும். அவங்களோட பாடி சைஸுக்கு வந்து 10.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எனக்கு 10.5 இன்ச்சு இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 6.5 இன்ச்சை வந்து இறக்கவோ ஏற்றவோ செஞ்சுக்கோங்க. நமக்கு கூட வேணும் அப்படின்னா இறக்கவோ ஏற்றவோ செஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால கழுத்தகலம் வந்து நான் கட் பண்ணலை. லைனிங்கில் வச்சு ஜாயின் பண்ணும்போது நான் கட் பண்ணிக்கிருவேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து ஒரு நாச் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ நாச்சஸ்லாம் போட்டு எடுத்தாச்சு. பேக் ஹைட்டு, பேக் பார்ட் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எப்போதுமே கிராஸ் கட் ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு போயிடுவோம். இங்கே வந்து ஸ்லீவ் கிடையாது. அதே இதில் அப்படியே அந்த மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அதே மாதிரி கீழேயும் மடிச்சுக்கோங்க. அதை அந்த ஈவனாக மடிச்சிருக்கோம்ல, அந்த லைனை கீழே இருக்கிறத எடுத்துக்கோங்க. அப்படியே கீழே அந்த மேலே கட் பண்ணதுக்கு அப்படியே கீழே இருக்கிறத நான் வந்து ஈவனாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பார்ட்டை வந்து இதுக்கு மேலே போட போகிறோம். நீங்கள் வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணியும் போடலாம். உங்களுக்கு அது நாலாக ஃபோல்ட் பண்ணுறது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி உல்ட்டாவாக போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு கிளாத் கிடச்சிரும். ஸோ அந்த கட் பண்ணியிருக்கோம்ல கரெக்டாக ஹைட்டு, அந்த இடத்துல வச்சு நான் வந்து லே பண்ணிக்கிறேன். அப்படியே போட்டுட்டு மேலே வந்து ட்ரேஸ் பண்ண வேண்டியது தான். நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஜஸ்ட்டு கலர் கிளாத் வந்து நம்ம டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா இப்போ சாக் பீஸோட ட்ரேஸே வந்து கீழே விழுந்துடும் ஒரு ரெண்டு தட்டு தட்டிங்கன்னா. அப்படி இல்லைன்னா மேலே வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம கழுத்து அகலம் வந்து கட் பண்ணலை, கட் பண்ணியிருந்தால் மேலே ட்ரேஸ் பண்ணலாம். இப்போ கட் பண்ணாததுனால இதில் வந்து ஆம்கோல் ரவுண்டை மட்டும்தான் நம்ம வந்து வரைய முடியும்.
ஸோ ஆம்கோல் ரவுண்டை வரைஞ்சி எடுத்துக்கோங்க. கழுத்து அகலம் எங்கே இருக்குது, நாச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் இது வந்து ஸ்ட்ரைட் கட்டுன்றதுனால கிளாத்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும், நமக்கு கிராஸில் போக வாய்ப்பு இல்லை. அதனால் பேக் பார்ட்டோட ஹைட் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம், 3 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 3 இன்ச்சில் வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து கழுத்தோட உயரம் வரைகிறதுக்காக அந்த லைனு 3 இன்ச்சில் லைன் போட்டிருக்கேன். முன்கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு. ஸோ 7 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். முன்கழுத்து உயரம் 7 இன்ச்சு இவங்களுக்கு, அதில் லைன் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு எப்போதுமே என்ன பண்ணுவோம், கொக்கி பக்கத்துக்காக ஒரு 1/4 இன்ச்சில் லைன் போடுவோம்ல, அந்த லைனை போட்டுக்கோங்க. கொக்கி பக்கத்துக்காக நீங்கள் 1/4 இன்ச்சு இல்லைனா அரை இன்ச்சு எவ்வளோ அளவில் போட்டாலும் சரி, நான் வந்து 1/4 இன்ச்சில் தான் போடுறேன். ஒரு ஸ்கேலில் லைட்டாக ஒரு லைன் தான், அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது கீழே மட்டும் நான் மேலே 3 இன்ச்சு தான் கழுத்தகலம் வச்சுருக்கேன், கீழே மட்டும்தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளோட கழுத்து வந்து கொக்கி மாட்டினதுக்கு அப்புறம் வர்றதுனால அந்த இடத்துல மட்டும் அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்புறம் நான் வந்து 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கழுத்து வந்து கரெக்டாக ரவுண்ட் நெக்கில் வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வி ஷேப்பில் இங்கே இழுத்து பிடிக்கும்போது கழுத்து வந்து முன்கழுத்து என்ன ஆகிடும்னா வி மாதிரி வந்துடும். ஸோ அது இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கழுத்து அகலத்துக்கு அப்புறம் நான் 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, முன் பக்கத்துக்கு குடஞ்சி வெட்டுவோம்ல, அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதே ஆம்கோல் ஹைட்டுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பாக்ஸுக்கு உள்ளர லைட்டாக பெண்டு கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பெண்டு கொடுக்குறப்போ முன்பக்க வளைவு அந்த இதை விட்டு வெளியில் போயிடாது, பாக்ஸுக்கு உள்ளர மட்டும்தான் முன்பக்க வளைவு இருக்கணும். நெக்ஸ்ட்டு முன்பக்க உயரம். முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ப்ளவுஸ் வந்து 15 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ 15 இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து முன்பக்க உயரம். நெக்ஸ்ட் எப்போதுமே டாட் பிடிக்கிறதுக்காக பார்ப்போம். டாட் வந்து ஃபஸ்ட்டு அந்த கழுத்து அகலம் விட்டுருந்தோம் இல்லையா 3 இன்ச்சு, அது ப்ளஸ் டாட்டோட அளவு. இவங்க டாட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1.75 இருந்துச்சு. ஸோ 1.75 1.75 டாட்டோட அளவு வச்சுருக்கேன். அவங்க அளவு ப்ளவுஸில் இருந்தது தான். இந்த டாட் அளவுகள் எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டாட்டுக்கு வந்து 3 இன்ச்சு ஹைட் இருந்துச்சு. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம். கொக்கி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு இருந்துச்சு. 4 + 1 5 இன்ச்சு.
அதாவது 4 இன்ச்சு வந்து ரெடி அளவு. அவங்க ப்ளவுஸில் இருந்த அளவு பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச்சு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா தையலுக்காக. மேலே கழுத்துக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு, கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு, நடுவில் டாட் பிடிக்க 1/2 இன்ச்சு. ஸோ மொத்தமாக சேர்த்து 1 இன்ச்சு வந்து நான் அந்த எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன் தையலுக்காக, is allowance. Next வந்து இந்த 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அந்த அளவையும் ஃப்ரண்ட்லையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் எதுக்காக மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். சென்ட்ரு டாட்டையும் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இவங்களுக்கு வந்து 5 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ 5 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சைடு உயரம், அந்த முன்பக்கத்துக்கு அந்த சைடில் இருக்கும் இல்லையா, அந்த உயரம் வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நான் 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த 1.5 இன்ச்சுக்கு முன்னாடியே ரெடி அளவில் தான் நான் வந்து 6.5 இன்ச்சை மார்க் பண்ணுறேன். அதையும் பார்த்துக்கோங்க. தையலுக்காக விட்டுருக்க அளவில் மார்க் பண்ணிடாதீங்க. ரெடி அளவு நம்ம தைச்ச உடனே வரும் இல்லையா, அந்த அளவில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க அந்த 6.5 இன்ச்சை. ஏன் சொல்கிறேன்னு புரியும். அந்த 6.5 இன்ச்சு அங்கே வச்சுட்டு நீங்கள் லைன் போட்டிங்க, ஸ்ட்ரைட் லைன் போட்டிங்க அப்படின்னா இது கொஞ்சம் மேலே ஏற்றி வரும், அதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு கொக்கி பக்க டாட் வந்து சென்ட்ரு. ஸோ அதையும் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். அந்த கொக்கி பக்க டாட் வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ முன்கழுத்து வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம முன்கழுத்துக்கு பிரச்சனை இல்லை, பேக் நெக் மட்டும்தான் லைனிங் வைக்கும்போது சிரமமாக இருக்கும். முன்கழுத்து வந்து நம்ம கழுத்து வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் திருப்ப போகிறோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நாச்சஸ் வந்து செஸ்ட் ரவுண்டு, டாட்டு இது எல்லாத்துக்கும் நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் பிரித்து விட்டுக்கோங்க. முள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த பார்ட் இருக்கு இல்லையா, அந்த தனியாக ரெண்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ண இடத்துல ஒரு சென்டராக கொஞ்சம் இடம் இருக்கும். அதை வந்து நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது வந்து நம்ம கிராஸ் பீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்போசிட்டில் ஒரு பீஸாக இருக்கும், அது வந்து ஸ்லீவுக்காக எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ கரெக்டாக வந்து எல்லா பார்ட்டுமே கட் பண்ணுறதுக்கு கிளாத் வந்து நமக்கு கிடச்சிச்சு. இப்போ பட்டி கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோன்னா எப்போதும் போல தான் பேக் பார்ட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை போட போகிறோம்.
ஸோ பேக் பார்ட்டை எடுத்தாச்சு. அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டோட ஆம்கோல் நெக்கு எல்லாம் ஒரு பக்கமாக, பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம் பார்க்கணும். பட்டியோட அகலம்னா பட்டி இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸில் வருது அப்படின்னு நம்ம வந்து குத்து மதிப்பாக எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எப்படி மெஷர் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அந்த நாச் வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த நாச்சை இருக்கிற அளவை அப்படியே எடுத்து அடுத்த நாச்சில் வச்சுக்கோங்க. அடுத்த நாச்சில் வச்சு எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களுக்கு பட்டியோட இது வந்து கரெக்டாக தெரியும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 10.75 இன்ச்சு இருந்துச்சு. நான் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எப்போதுமே எடுக்கிறது பெட்டர் தான். ஸோ நான் அரை இன்ச்சு எப்போதுமே எக்ஸ்ட்ரா எடுத்து தான் செய்வேன். உங்களுக்கு தைக்கும் போது தெரியும் ஏன் அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம் அப்படின்றது. ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். கீழே வந்து அடித்து திருப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. கிளாத் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு இன்ச்சில் கூட போடலாம். பட் என்கிட்ட கிளாத் நிறைய இல்லை அந்த இடத்துல. ஸோ அதனால் நான் வந்து அரை இன்ச்சில் போட்டிருக்கேன். 10.75 ப்ளஸ் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் எடுத்துக்கிட்டேன். 11.25 இன்ச்சு வரும். ஸோ 11.25 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணேன்னா, அந்த 1.5 இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்டி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே இருக்காது. பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பட்டி தைக்கும் போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் தைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு பட்டியும் ஃப்ரண்ட்டும் வந்து ஜாயின் ஆகும்போது கரெக்டாக ஜாயின் ஆகலைன்றது ஒரு பெரிய மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பட்டியில் எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ பட்டியோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றிக்கணும். ஃப்ரண்ட்டு ஹைட்லேருந்து ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றிக்கணும். ஏன்னா அது தையலுக்காக வேணும் இல்லையா, அதுக்காக அந்த அரை இன்ச் மேலே ஏற்ற மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டியும் குட்டியாயிடும், ஃப்ரண்ட்டு பேக்கை ஜாயின் பண்ணும்போது இடிக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து எனக்கு 4 இன்ச்சு இருந்துச்சு. அடுத்து 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து 3.25 இருந்துச்சு, எண்டில் வந்து 3.75 இருந்துச்சு. ஸோ இது மூணையும் வந்து ஒவ்வொரு லைனாக போட்டு ஸ்ட்ரைட் லைனில் ஜாயின் பண்ணிட்டு சென்டரில் நடுவில் இருக்கிறத மட்டும் ஒரு லைட்டாக பெண்டு கொடுத்து அந்த லைன் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் பட்டியோட பார்ட்டு. இப்போ வந்து நமக்கு பட்டி கிடச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு கொக்கி பக்கம் அப்படின்னு தெரியறதுக்காக மட்டும் நம்ம நாச் போட்டுக்கலாம். ஏன்னா தைக்கும் போது லைனிங் வச்சுட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தெரியாது, அதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து உள் பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நம்ம எப்போதும் இன்ட்டு மார்க் போடுவோம் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பக்கம் அப்போ தான் நமக்கு கரெக்டாக கொக்கி பக்கத்து கூட சேரும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிளாத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எப்படியும் இவங்களுக்கு வந்து 10.5 இன்ச்சு வந்து அவங்களோட ஆம்கோல் ரவுண்டு. ஸோ அந்தளவுக்கு நமக்கு கிட்ட கிளாத் பத்தாது. ஸோ அதனால் நமக்கு வந்து எப்படியும் அட்டாச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு நான் விட்டுருக்கேன். ஏன்னா ஸ்லீவ் கிளாத்துக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நான் அதனால் ஒரு அரை இன்ச்சு தான் விட்டுருக்கேன். அவங்களோட ஸ்லீவோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு. சாரி, ஸ்லீவோட உயரம் 7 இன்ச்சு. 7 இன்ச்சில் நான் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 7லேருந்து ஒரு 3 இன்ச்சில் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இந்த 3 இன்ச்சு வந்து வளைவு கொடுக்கறதுக்காக தான். இது வந்து ஹைட்டு, ஸ்லீவோட ஹைட்டு கூட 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 நம்ம வந்து அந்த 3 இன்ச்சுன்றதை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 10.5 இன்ச்சு வரணும் ஆம்கோல் ரவுண்டு. இப்போ 10.5 இன்ச்சு வச்சேன் அப்படின்னா நமக்கு தையலுக்காக இடமே இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு ஆட் பண்ணுவோம்ல, அந்த இடமே இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து கிளாத்தை வந்து கொஞ்சம் இழுத்து உள்ளார போடுறேன். இந்த மாதிரி இழுத்து போட்டுட்டு லைனை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அதை வந்து நம்ம ஒரே பக்கம் அட்டாச் பண்ணலாம். அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா 4 சைடும் வந்து நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் 2 பக்கம் மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்தா போதும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி இழுத்து போட்டு நான் வந்து மார்க் பண்ண சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுட்டு நீங்கள் எடுக்கும்போது எந்த இடத்துல 10.5 இன்ச்சு வருதோ அது வரைக்கும் இழுத்து இழுத்து போட்டுக்கோங்க. நமக்கு உள்ளார முன்னாடி வேணும்னா முன்னாடி, பின்னாடி வேணும்னா பின்னாடி. நமக்கு வந்து எப்போ 10.5 இன்ச்சு கரெக்டாக ஆம்கோல் ரவுண்டு வருதோ அது வரைக்கும் நம்ம போடணும். இப்போ எனக்கு கரெக்டாக 10.5 இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வச்சுக்கிட்டேன். ஸோ தையலுக்காக 1.5 இன்ச்சும் வந்துருச்சு, 10.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டும் வந்துடும். ஸோ 2 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நான் வந்து அங்கே ஒரு பெண்டு கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கர்வு லைட்டாக அந்த நம்ம 10.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வரணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் லைட்டாக கர்வ் கொடுத்து வளைக்கணும். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சும் ட்ரா பண்ணலாம். ஏன்னா பெரிய சைஸுன்றப்போ உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து அந்த அளவுக்கு உயரம் வராது. அதுக்காக ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணிக்கிருக்கேன் நான். ஸோ கீழ் கை சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு. ஸோ அதிலே வச்சுட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வந்து இது வந்து லைனிங் தான் கட் பண்ணியிருக்கோம். இதையே வந்து அப்படியே எடுத்து மெயின் கிளாத்லேயும் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாச்சஸ் வந்து சென்டரில் போடணும். ஆம்கோல் ரவுண்டு 10.5 இன்ச் எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துல போடணும். உள்பக்க குழிவு வந்து நான் அதுக்கப்புறமா தான் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து மெயின் கிளாத்தில் நம்ம வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். மெயின் கிளாத்தில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா அந்த பிசுறெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பிசுறுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒருவேளை நம்ம அதுலேயும் வச்சு மார்க் பண்ணிடுவோம், அதுக்காக தான். இப்போ ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் கொடுத்துருக்காங்க, அதனால ஃபர்ஸ்ட்டு ஸ்லீவை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டை கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வச்சு பார்த்துக்கோங்க, ஏன்னா இது ஸ்ட்ரைட் கட் தான். ஸோ எல்லாமே வச்சுட்டு இடம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்குக்கு நமக்கு கிளாத் வந்துச்சுன்னா பட்டி கூட எப்படியாவது அட்டாச் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் இது மூணுக்கும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களோட டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும், எனக்கு இந்த மாதிரி இந்த சைஸுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த சைஸில் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங்.